தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கும் தேவேந்திரர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கின்றோம். சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கும் தேவேந்திரர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் 13 தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். திமுகவிலிருந்து 8 பேரும், அதிமுகவிலிருந்து 3 பேரும், மதிமுகவிலிருந்து ஒருவரும், சிபிஐயிலிருந்து ஒருவருமாக மொத்தம் 13 பேர் எம்எல்ஏக்களாக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். அவர்கள் யார் என்கின்ற விபரத்தை இப்பொழுது பார்ப்போம். தஞ்சாவூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தொகுதியிலிருந்து மாரிமுத்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக தென்காசி மாவட்டம் வாசுதேவநல்லூர் தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு மதிமுக சார்பில் சதன் திருமலைக்குமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் மதிமுகவை சார்ந்தவர். அடுத்ததாக தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரத்திலிருந்து சண்முகையா என்பவர் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர், அதிமுகவை சார்ந்தவர். ஸ்ரீவில்லிபுத்தூர் தொகுதியிலிருந்து மான்சிங் என்பவர் தமிழக சட்டசபைக்கு அதிமுக சார்பில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். நிலக்கோட்டை தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு அதிமுக சார்பில் தேன்மொழி தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். இரண்டாவது முறையாக தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். அடுத்ததாக தாராபுரம் தொகுதியிலிருந்து தமிழக சட்டசபைக்கு திமுக சார்பில் கயல்விழி செல்வராஜ் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். தற்பொழுது அமைச்சராக உள்ளார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். மானாமதுரை தொகுதியிலிருந்து தமிழரசி ரவிக்குமார் திமுக சார்பில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் முன்னாள் அமைச்சர். இரண்டாவது முறையாக தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். மதுரை மாவட்டம் சோழவந்தான் தொகுதியிலிருந்து வெங்கடேசன் தமிழக சட்டசபைக்கு திமுக சார்பில் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்.
வாசு தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் தொகுதியிலிருந்து திமுக சார்பில் ராஜா தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் திமுகவின் மாவட்ட செயலாளர், தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். அடுத்ததாக துறையூர் தொகுதியிலிருந்து ஸ்டாலின் குமார் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். வால்பாறை தொகுதியிலிருந்து அமுல் கந்தசாமி தேர்வு செய்யப்பட்டுள்ளார் அதிமுக சார்பில். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். கிருஷ்ணராயபுரம் தொகுதியிலிருந்து சிவகாமி சுந்தரி என்பவர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். பரமக்குடி தொகுதியிலிருந்து முருகேசன் திமுக சார்பில் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். மேற்சொன்ன இந்த 13 பேரும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள். திமுக சார்பில் 8 பேரும், அதிமுக சார்பில் 3 பேரும், மதிமுக சார்பில் ஒருவரும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஒருவருமாக மொத்தம் 13 தேவேந்திரகுல வேளாளர்கள் தமிழக சட்டசபைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். இவர்கள் 13 சட்டமன்ற உறுப்பினர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் கூட தேவேந்திரகுலத்துக்கு ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் அவர்கள் குரல் கொடுக்கப் போவது கிடையாது. ஏனென்றால் இவர்கள் அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், அந்தந்த கட்சியின் தலைமைக்கு கட்டுப்பட்டு தான் நடப்பார்கள். ஆகவே இவர்களால் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனால் இவர்கள் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள் என்று நாம் வேண்டுமானால் பெருமை கொள்வோம்.